iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்துகளுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். மல்லிகம்மா என்னோட இருக்காங்க. அதுக்கப்புறம் என்னுடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்கா மதிப்புக்குரிய சித்த மருத்துவர் சதீஷ்குமார் ஐயா இருக்காருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மல்லிகம்மாவுடைய மகள் அவங்க இருக்காங்க, அக்கா இருக்காங்க.
மகள்.
இப்போ அம்மாவுக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்றது அம்மா கிட்டையும் அவங்களுடைய குழந்தைகிட்டையும் நம்ம கேட்குவோம், அக்கா கிட்டையும் கேட்குவோம். அக்கா, அம்மா வணக்கம்மா, எப்படிம்மா இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கீங்க. முன்னோட அம்மா இப்போ நல்லா இருக்கீங்க.
நல்லா இருக்கு.
ஆமா, இப்போ என்ன பிரச்சனை இருந்தது உங்களுக்கு?
எனக்கு இந்த வயிறு வலி கல் பிரச்சனை தான் இருந்து, வயிறு வலி வந்து
என்னம்மா பிரச்சனை?
வயிற்றுல தான் பித்தப்பையில் கல் இருந்தில்ல, அதனால் அடிக்கடிக்கு வயிறு வலி வரும், சாப்பிட முடியாது.
ம் ஆ சாப்பிட முடியாதாம்மா? ஆ
அதுக்கப்புறம் வயிறு வலி வந்தால் ஏந்து முடியறதில்ல, படுத்துக்கினே இருப்பேன்.
ம்
அதுக்கப்புறம் இவங்க யாருன்னா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போவாங்க.
அக்கா வந்து கூட்டின்னு போவாங்க.
அக்கா வந்து கூட்டினா இல்லை பையன் ஸ்கூல்லேருந்து வந்தான் நான் வந்து கூப்பிட்டு போவேன்.
ம் ம்
அது மாதிரி பார்த்தேன் சார். அதுக்கப்புறம் திருப்பி கொஞ்ச நாளைக்கு இல்லாத இருக்கும், திரும்ப மறுபடியும் வரும்.
ம் ஓ, வந்து வந்து போகும்.
இது மாதிரி அடிக்கடிக்கு வந்துன்னு வா. ஆமாம், வந்து வந்து போகும் சார்.
ம் ம்
அது எதுவுமே பண்ண முடியாது என்னால் அந்த நேரத்தில்.
ம்
அப்படியே படுத்துன்னு படுத்துன்னு தான் இருக்கணும். சரின்ட்டு அது அவ்வளோ நேரத்தில் வரும்.
அக்கா 1 மணிக்கெல்லாம் வந்து பார்ப்பாங்கன்னு சொன்னீங்க. 1 மணி நைட்டுக்கெல்லாம்.
என் மருமகன் என் பொண்ணு 2 பேர் வந்துடுவாங்க சார்.
ஆ ஆ ஆ
அவ்வளோ நேரத்துக்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டின்னு போவாங்க.
ம்
போயிட்டு வருவோம். சரி, வந்த பிறகு அப்புறம் இதே மாதிரி இருக்குது, சரி ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு குடியாத்தில் ஒரு டாக்டர் பார்த்தோம்.
ம்
அவர்கிட்ட போய் இந்த எண்டோஸ்கோப் எல்லாம் பண்ணார். அவர் ஸ்கேன் பண்ண சொன்னார்.
ம்
அதெல்லாம் பண்ணி போய் கொடுத்தோம். அவர் சொல்லிட்டாரு, பித்த பையில் எல்லாருக்கும் தான்மா கல் இருக்குது, நீ விடுமா, எண்டோஸ்கோப் பண்ணல, முதல்ல உன் தொண்டை வலியெல்லாம் நல்லா ஆயிட்டு புண்ணு ஆயிட்டுக்குது, அதெல்லாம் நல்லா ஆயிட்டுமா அப்படின்னாரு.
ம் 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 ம்
சரி, அவர்கிட்ட போய் சாப்பிட்டு அதுக்கப்புறமா அவரை சொல்ல பேசாமல் நின்றுட்டு நான் மறுபடியும் போய் என் பையன் இது கூப்பிட்டு போனான் வேலூருக்கு, ராகவேந்திர ஹாஸ்பிட்டலுக்கு.
ம் ம் ம்
அங்கே போய் அவர்கிட்ட பார்த்தாக்கா அவர் இது போல் சொன்னார், இது மாதிரி உங்களுக்கு அது எடுக்க தான் எடுக்கணும், ஆப்ரேஷன் பண்ணணும், ஆமாம் ஆப்ரேஷன் பண்ணிடணும், இல்லைனாக்கா அம்மாவுக்கு ஏற்று வெடிச்சிடும் வெடிச்சிடும் அப்படின்ட்டார் அவர்.
ம் ஓ, ஆப்ரேஷன் பண்ண சொல்லிட்டாரு. ம் வெடிச்சிருன்னு சொல்லிட்டாங்க.
வெடிச்சிருன்னே சொல்லிட்டார் அவர்.
ஓஹோ.
அதுக்கு என் பையன் பயந்துட்டு உடனே போய் நகையெல்லாம் வச்சுட்டு காசுல ரெடி பண்ணி வந்துட்டான்.
ம் ம்
எங்களுக்கு சொன்னார், அவர் எந்த இடத்துல வந்து இறங்கிட்டு இருக்குது கல், இல்லை பித்த பையில் இருக்குதெல்லாம் பைப்பு வெளியே எங்கன்னா வந்துட்டு இருக்குதா, அதனால் நீ போய் சிடிஎஸ் ஸ்கேனு எம்ஆர்ஐ பண்ணிட்டு வாங்கன்னு.
ம் ம்
அதுக்கப்புறம் அங்கேயே கிருஷ்ணாவில் போய் பண்ண சார் நாங்கள் பண்ணிட்டு இருந்து கொடுத்தோம்.
ம்
கொடுத்துட்டு அவர் என்னைக்கு டேட் சொல்லணுன்ட்டு வர சொன்னார் எங்களை.
ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி போயிட்டீங்க.
ஆமாம்.
ம்
அதுக்கப்புறம் அங்கே ஒரு சித்தா டாக்டர் வந்தாங்க.
ம்
அந்த அம்மா சொல்லுச்சு, ஏம்மா நீங்கள் பண்ணி தான் போகிறீங்களா, உங்களால் தாங்க முடியாது அப்படின்னு அது.
ஓ சூப்பர்.
அந்த அம்மா சொல்லிடுச்சு எனக்கு, கிட்ட வந்து உக்காந்து சொல்லிச்சு எனக்கு, நீ பண்ணிக்கூடாதுமா அப்படின்ட்டு.
ம் ம் கடலூரில் தெய்வம் வந்திருக்காங்க.
அந்த அம்மா வந்து சொல்லிச்சு. அதுக்கப்புறம் என் பையன் முன்ன பின்ன பார்த்தான். என் பொண்ணு வந்து வேணாம் அம்மாவுக்கு பண்ண வேணாம், அம்மா தாங்க மாட்டாங்க அப்படின்னு என் பொண்ணு சொல்லிடுச்சு. சரின்ட்டு கூட்டின்னு வந்துட்டாங்க வீட்டுக்கு. என்ன கூட்டின்னு வந்துட்டு ஒரு வாரம் இருந்திருப்போம் வீட்டில் நாங்கள். அதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணம்மா, இந்த மாதிரி இப்போ கிருஷ்ணகிரிலேருந்து இது போல் சித்தா டாக்டர் மருந்து கொடுக்குறாங்கம்மா, அங்கே போகலாம் அப்படின்னு.
ம். ம்.
சரி போகலாமா அப்படின்னா.
ம்.
அதுக்கப்புறம் என் பொண்ணு கூப்பிட்டு வந்து, என் பொண்ணு என் மருமகன் கூப்பிட்டு வந்து ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டேன்.
ம். ம்.
சாப்பிட்ட பிறகு ஓரளவுக்கு வயிறு எல்லாம் அப்படியே குறைஞ்சின்னு வந்தது.
ம். ம்.
சரின்ட்டு ஆனால் கல் இப்போ அது குறைஞ்ச இது கரைஞ்சி வந்தெல்லாம் பார்க்கல சார் நான்.
ம்.
அது யூரியன் எந்த நேரத்தில் எப்படி போகுதுன்னு தெரியாது எனக்கு.
போக தெரியாது.
அதனால் எந்த வழியாக போச்சுன்னு தெரியாது சார் அது.
மோஷன் வழியாகவும் போகும். ம். ம்.
அதுக்கப்புறம் சாப்பிட்ட பிறகு மருந்து ஆயிடுச்சு சொன்னேன் நான் 2 நாளைக்கு முன்னாடியே.
ம்.
சரின்ட்டு என் பொண்ணு வந்து உங்களுக்கு மெசேஜ் அனுப்பிச்சு, அதுக்கப்புறம் கொரியரில் அனுப்பிச்சிருந்தீங்க.
ம். ம்.
அதே என் வீட்டு அட்ரஸுக்கே வந்தது.
ம்.
வாங்கி அதுக்கப்புறம் சாப்பிட்ட பிறகு ஓரளவுக்கு சுமார் ஆயிடுச்சு.
ம்.
சரின்னு தான் சரி உங்களை வந்து நேரில் பார்க்கணும், நீங்கள் அப்புறமா நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல ஸ்கேன் பண்ணிட்டு வாங்கண்ணே.
ம்.
அதனால் போன வாரம் போய் ஸ்கேன் பண்ணிட்டு வந்தேன் சார். போன சனிக்கிழமை வரலனாக்கா அன்றைக்கி சூழ்நிலை சரியில்லை.
முடியல.
சரின்ட்டு
ஸ்கேன் பண்ணி டாக்டர் என்ன சொன்னாங்கம்மா?
அங்கே பண்ணிவிட்டு அவர் என் பையன்கிட்ட ஏதோ பேசுன மாதிரி இருக்குது.
ம்.
நான் வெளியே வந்துட்டேன்.
ம்.
பையன் தான் கேட்டுன்னு வந்தான். அதுக்கப்புறம் இல்லைன்னு சொன்னாங்க. நான் சொன்னான் அவன்.
சொன்னாங்க.
ஆமாம்.
நேர்களே, அந்த ரிப்போர்ட் பாருங்க. இப்போ கல் இருந்ததுக்கான ரிப்போர்ட் பாருங்க. அம்மாக்கு சிகிச்சை கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்க கல் இருந்ததுக்கான ரிப்போர்ட் பாருங்க, 10.7 இருக்குது. இந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்க, அறுவை சிகிச்சை செய்கிறது, ஆப்ரேஷன் செய்கிறது ரொம்ப நல்லது, உடனடியாக நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. இது உண்மையான வார்த்தை தான். ஏன்னா கண்டிப்பாக இவ்வளோ இருக்கும்போது அவங்களுக்கு இருக்கிற அந்த உடம்பு சூழ்நிலை, வயிறெல்லாம் ரொம்ப வலிக்குது, வாமிட் வருது, சாப்பிட முடியல அப்படின்ற மாதிரி மயக்கம் வரன்ற போது கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணணும். ஆப்ரேஷன் பண்ண சூழ்நிலை இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சதீஷ்குமார் ஐயா சந்திக்கும் போது 2 மாத சிகிச்சைக்கு பின்னாடி அவங்களுக்கு கல் இல்லை அப்படின்றதுக்கான ரிப்போர்ட் அதே அலோபதி மருத்துவர் ஆடியோ அனுப்பிச்சிருந்தாங்க, அதையும் எனக்கு அனுப்பிச்சாங்க. இவங்களும் பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க, அவர் கல் இல்லை, இனி பயப்பட வேண்டாம், இவங்களுக்கு நார்மல் ஃபுட்டு எடுத்தாவே போதும் அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. அந்த கல் இல்லை அப்படின்றதுக்கான ரிப்போர்ட்டும் பாருங்கள், உங்களுக்கு நாங்கள் காமிக்கிறோம். ஏன்னா பித்தப்பைனாக்கா இனி பித்தப்பையில் கல் இருக்குன்னா பயந்துட வேண்டாம். அருகில் இருக்கிற நல்ல ஒரு சித்த மருத்துவர்கிட்ட போனீங்கன்னா இப்போ நல்ல நல்ல மருந்துகள் இருக்குது, அதை நீங்கள் வாங்கி சாப்பிட்டீங்கன்னாக்க உங்களுக்கு முற்றிலும் ஆப்ரேஷன் இல்லாமல் அந்த கல்லை வந்து குணமாக்க முடியுன்றதுக்காக தான் இந்த ரிப்போர்ட் நாங்கள் காமிச்சிருக்கோம். இப்போது அம்மா பிரச்சனைகள் என்னென்ன இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அக்கா தான் பார்த்தீங்கன்னா நிறைய மெசேஜ் பண்ணுவாங்க. ஒரு சின்ன பிரச்சனை கூட உடனே ஒரு மெசேஜ் ஒன்று பண்ணுவாங்க, தம்பி இது மாதிரி அம்மாவுக்கு அப்படின்னு. உடனே அக்கா இது மாதிரி கொடுங்கக்கா, இது மாதிரி கொடுங்க நான் சொல்லிட்டு இருப்பேன். இப்போ அக்கா கிட்ட ஒரு சில வார்த்தைகள் கேட்கலாம். அக்கா வணக்கம்க்கா. அக்கா, அம்மாவுக்கு எத்தனை வருஷமா பிரச்சனை இருந்தது, எவ்வளோ ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துருப்பீங்க, இதனால அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருந்ததுக்கா?
அம்மாவுக்கு வந்து 3 வருஷமா இருந்ததுங்க சார் இந்த மாதிரி பிரச்சனை.
ம்.
சரி, நாங்கள் என்னமோ எதுமோ அவங்களுக்கு வயிறு வலி வந்துதான் உடனே இசிஜி தான் எடுக்க சொல்லுவாங்க.
ஓஹோ ஓஹோ. ஆ.
சரிங்களா, இசிஜி எடுத்து ஹார்ட் ப்ராப்ளமா என்ன ஏதுன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு.
ஆ. ம்.
அதுக்கப்புறம் நாங்களும் போவோம், இசிஜி எடுப்போம், எல்லாமே எடுத்து பார்த்துட்டு அங்கே டாக்டர் சொல்லுவாங்க, ஊசி போடுவாங்க, மருந்து கொடுப்பாங்க, வந்துடுவோம்.
ம். ஆ.
ஒரு வாரம் 2 மாதம் அப்படியே அமைதியாக இருக்கும்.
ம்.
திரும்ப அதே மாதிரி வலி வந்துடுச்சு அப்படின்னு எனக்கு ஃபோன் வரும்.
ம்.
நான் எங்கள் மாமியார் வீட்டில் இருப்பேன், அதனால எனக்கு ஃபோன் வரும். 1 மணிக்கு 2 மணிக்கு அதெல்லாம் கூட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அம்மாவுக்கு பிரச்சனை வா, வா தமிழே அப்படின்னு எங்கள் அண்ணன் சொன்னதும் நான் வருவேன்.
ம் ம்
வந்து பார்த்துட்டு திரும்ப அண்ணாத்திக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போவோம் சார். இந்த மாதிரி 3 வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவங்க உடம்பளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க.
ம்
அதுக்கப்புறமா தான் சரி கடைசியாக என்ன சொன்னாங்க, சரி ஆப்ரேஷனே பண்ணிடலாம். அம்மாவும் என்ன சொன்னாங்க, என்னால் தாங்க முடியல, எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது, இந்த மாதிரி நான் எவ்வளோ நாளைக்கு அனுபவிக்கிட்டேன் இந்த வேதனையை, அதனால அந்த வலி என்னால் பொறுத்துக்க முடியாது, நான் போய் ஆப்ரேஷனே பண்ணிக்கிறேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம் ஆ ஆ ம் ம்
சரின்னு அண்ணாவும் எல்லாம் ரெடி பண்ணி பைசாலாம் எடுத்துட்டு வந்துட்டாங்க.
ம்
எடுத்துட்டு வந்துட்டு பிறகுதான் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருந்து சொன்னாங்க. அப்பாவோட ஃப்ரெண்ட் சர்க்கிளும் சொல்லியிருக்காங்க அப்பாவுக்கு, இது எடுக்கக்கூடாது, பித்த பையன்றது கடவுள் எதுக்காக நம்மளுக்கு உள்ள உறுப்பு கொடுத்தா, அதாவது அதெல்லாம் எல்லாத்துக்கும் வேலை செய்யறதா கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் எடுக்கக்கூடாது, பார்க்கலாம், இதுக்கு எவ்வளோ நாட்டு வைத்தியம் சித்த வைத்தியம் எல்லாம் இருக்கு பார்க்கலான்னு சொன்னாங்க.
ம் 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 ம்
அதுக்கப்புறமா தான் நான் உங்களை Facebookல பார்த்தேன் சார்.
ம் ம்
Facebookல பார்த்துட்டு நீங்கள் நிறைய வீடியோஸ் போட்டிருப்பீங்க.
ம்.
அந்த வீடியோ பார்த்துட்டு சரி இந்த இடத்துக்கு போனால் நல்லாயிடும் அப்படின்ற ஒரு, ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு தயக்கத்தோட தான் சார் கண்டிப்பாக வந்தேன்.
ஓ!
உண்மையிலே வந்தேன் நிஜமாலுமே ஒரு, ஏன்னா எனக்கு என்ன பரவாயில்ல, அவங்க நம்புவாங்களா நம்ப மாட்டாங்களா எனக்கு தெரியாது அம்மா.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால கூட்டிட்டு வந்தேன் சார். கூட்டிட்டு வந்து 2 மாதம் தான் சார் அம்மா வந்து நல்லபடியாக நீங்க கொடுத்தது எல்லாம் எடுத்தாங்க. நீங்க உணவு முறையை மாற்ற சொன்னீங்க, மாற்றணும்.
ம்
நீங்க கொடுத்தது எல்லாம் சித்தா அந்த மெடிசன்லாம் கொடுத்து சாப்பிட்ட பிறகு இப்போ ரிப்போர்ட் வந்திருக்கு சார். ரிப்போர்ட்ல நார்மல் ஆயிட்டாங்கன்னு சொன்னாங்க.
ம்.
எனக்கு எப்படி சொல்றது, அதான் ரொம்ப சந்தோஷம் சார்.
ஆ.
எல்லாத்துக்கும் எங்க அம்மா தான் சார் எங்களுக்கு எல்லாத்துக்கும் வழிகாட்டி அம்மா தான்.
வழி அம்மா தான்.
ஆமா, அம்மா இல்லாத வீடு எப்படி சார்? கோயில்ல கருவறையில சாமி இல்லைன்னா அந்த வீட்டுக்கு போக முடியுமா?
Super, super, super. ஆ.
அதனால அந்த மாதிரி என்னோட அம்மா சார்.
ம்.
எனக்கு எங்க வீட்டுல வேற யாரும் இல்லைன்னா கூட என் கண்ணு தேடாது. எங்க அம்மா போயிட்டு நான் 2 நிமிஷம் எங்க அம்மா வீட்டுல இல்லைன்னா கூட எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
தேடுவீங்க.
ஆமா, அண்ணி எல்லாம் இருப்பாங்க. அப்புறம் போனா அம்மா எங்க, அம்மா எங்கன்னா, ஏன் நாங்கெல்லாம் தெரிய மாட்டோமா, இல்லை எங்க அம்மா தான் பார்க்கணும் அப்படின்னு. எங்க அம்மா நிலத்துல இருப்பாங்க, நிலத்துல இருப்பாங்க.
எங்க அம்மா மாரியே இருக்காங்க.
நிலத்துல இருந்தாலும் நாங்க போயிடுவேன் அதுக்கே.
அந்த பாசம்.
ஆமா சார்.
ம்.
இப்போ உங்ககிட்ட வந்த பிறகு எனக்கு எப்படி சொல்றது சார், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்களும் சாரும் எனக்கு தெய்வமா தான் சார் தெரியுங்க.
கண்டிப்பாம்மா.
கண்டிப்பா சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்.
சார், நீங்க கொஞ்ச நாள்ல மீடியா வந்தாலும் உலகளவில் ஃபேமஸ் ஆயிட்டீங்க. ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, ஆமா தானக்கா?
ஐயோ.
கண்டிப்பா சார்.
ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, இவ்வளவு நாள் நீங்க தெரியாம போயிட்டீங்க. இப்போ நிறைய சித்த மருத்துவர்கள் இது மாதிரி தான் இருக்காங்க. ஒருவேளை நீங்களும் சித்த மருத்துவர் பணி செய்யறீங்க அப்படின்னு சொன்னா, உங்ககிட்ட இது மாதிரி நிறைய பேர் குணமடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாக்க கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நிச்சயமா நான் உங்களை தேடி வரோம். ஏன் உங்களை அப்படி சொல்றேன்னா சார், படுத்த படுக்கையா இருக்கிற பேரலிஸ் வந்து படுத்த படுக்கையா இருக்கிறவங்க சாதாரணமாகவே நடக்க வைக்கிறீங்க. அதே மாதிரி சுகர்னால் அவஸ்தைப்பட்டு புண்ணு ஆகி அந்த புண்ணுல பார்த்தீங்கன்னா நிறைய டேமேஜ் ஆகி நடக்க முடியாத இருக்கிறவங்கள நடக்க வைக்கிறீங்க, அந்த சுகரை குணமாக்க வைக்கிறீங்க. அதே மாதிரி கண் பார்வையே சுத்தமாக இல்லை, அமெரிக்கா வரையும் சஜஸ்ட் பண்ணிட்டாங்க சார் அவங்க.
என் கண்ணாவது ஒன்று, என் புருஷனோட கண்ணில் ஒன்று, பொண்ணு மனைவி கண்ணில் ஒன்று, ரெண்டு கண்ணையும் வச்சு என் பிள்ளைக்கு வைங்கன்னு சொன்னாங்க. அப்பயும் சரியாகாதுன்னு சொன்னாங்க. அப்படிப்பட்டவங்களையும் குணமாக்கியிருக்கீங்க. பார்வை வந்திருக்கு. 1.5 மாசமா ஒரு குழந்தைக்கு பார்வையே இல்லை, வெளியிலும் சொல்ல முடியல. காரணம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, அப்பா இல்லை, அண்ணனும் இறந்துட்டாங்க, அப்பா இல்லை, தாய் மட்டும் தான் இருக்காங்க. எங்கே அவங்க கஷ்டப்படுறவங்கள சொல்ல முடியாத இந்த குழந்தையும் குணப்படுத்திருக்கீங்க. இப்படி மிராக்கல் பண்ணிருக்கீங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க பித்தப்பைகள் நிறைய பேர் குணப்படுத்திருக்கீங்க. இப்போ அறுவை சிகிச்சை உயரி போயிருக்காங்க. அது சிகிச்சை அறுவை கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணியாகணும்னு போகிற சூழ்நிலையில் அங்கே மனித உருவில் ஒரு தெய்வம் வந்திருக்காங்க, சித்தா டாக்டர். அவங்க பரிந்துரைப்படி அதுக்கப்புறம் அக்கா உருவில் பார்த்தீங்கன்னாக்கா தெய்வம் வந்திருக்காங்க. சரி, இங்கே போய் பார்க்கலாம் அப்படின்ற போது உங்களை வந்து பார்த்துருக்காங்க. நீங்கள் முழுமையாக குணப்படுத்திருக்கீங்க. இன்னைக்கு குடும்பமே சந்தோஷமா இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயங்களை சேர்த்தனால தான் நான் சொன்னேன் சார். இன்னும் உங்களுடைய பணி கண்டிப்பாக தொடரணும் சார்.
கண்டிப்பாக.
இவங்களை வந்து எப்படி குணப்படுத்துனீங்க, என்ன மருந்துகள் கொடுத்தீங்க அப்படின்றத மக்களுக்கு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார்.
ஆக்சுவலாக வந்து பித்தப்பை கல் அப்படின்னாவே அது வந்து ஒரு கொழு, அதாவது வந்து பைல் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு லிவரில் வந்து செக்ரேட் ஆகும்.
ம்
இது வந்து எதுக்கு தேவை அப்படின்னாக்கா நம்ம சாப்பிட்ற புரதம், கொழுப்பு இதெல்லாம் ஜீரணிக்கிறதுக்கு வந்து கண்டிப்பாக இது வந்து தேவை. சரிங்களா?
ம் ம்
இது வந்து நமக்கு லிவர்லேருந்து செக்ரேட் ஆகி நமக்கு ஒரு பை மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும்.
ம்
அதுதான் பித்தப்பை.
ம் ம்
அந்த ஒரு பிளாடர் மாதிரி இருக்கும். அந்த பிளாடரில் வந்து வந்து ஸ்டோர் ஆகி இருக்கும்.
ம்
அப்படி அந்த ஸ்டோர் ஆகி இருக்கிற இடத்துல வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அதோட கழுத்து பகுதியில் ஒரு மடிப்பு பவுச் மாதிரி இருக்கும். அது அந்த அதுக்கு கீழே வந்து கொஞ்சம் வளைஞ்சு அது வந்து இதாக இருக்கும்.
ம் ம்
இப்போ எப்படி வந்து பள்ளங்களில் வந்து நீர் தேங்குது, அதே மாதிரி இந்த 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 பவுச் மாதிரி அந்த மடிப்பில் வந்து என்ன ஆயிரும் அப்படின்னாக்கா இந்த பித்த நீரானது வந்து சேர ஆரம்பிச்சிடும்.
ம் ம்
இது நாள் பட அங்கே தங்க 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 என்ன ஆகும் அப்படின்னாக்கா இது உருண்டு திரட்சியாக கல் மாதிரி ஆக வச்சிடும்.
ம் ஓகே. ஆ.
இதுதான் வந்து பித்தப்பை கல் அப்படின்றத நமக்கு இது சொல்லும்.
ம் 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 ம்
இது வந்து இருக்க இருக்க எத்தனை நாள் இருக்கோ இருக்க இருக்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகும்.
ம்
10 mm ஆகும், 12 mm போகும், 18 mm இந்த வரையும் போகும். இது அந்த பவுச்சில் இருக்கிற வரையும் நமக்கு பெருசாக ஒன்றும் பிரச்சனை பண்ணாது.
ம்
சில டைம்ல சிலருக்கு வலி கொடுக்கும், ஜீரணிக்கிறத வந்து கஷ்டப்படுத்தும், குமட்டும், வாந்தியை உண்டு பண்ணும், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ணும்.
ம் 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 ம்
சரிங்களா? ஆனால் அது வந்து அந்த அந்த பித்தப்பை நாளங்கள்னு சொல்லுவாங்க, பைல் டக்ட்னு சொல்லுவாங்க. அந்த அந்த நாளத்துக்குள்ளார வந்து வந்து போய் வந்து அடைச்சிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, வயிறு ஊத ஆரம்பிச்சிடும்.
ம்.
நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து, ஆமாம், வயிறு வீங்கும், வலி அதிகமாக இருக்கும்.
ஓ, வயிறு வீங்கோ. ம். வலியும் அதிகமாக இருக்கும்,
அதுக்கு வந்து ஒன்று ஸ்டண்ட் வைப்பாங்க, இல்லைன்னா பைபாஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வந்து இமீடியட்டாக சர்ஜரி பண்ணுற ரேஞ்சுக்கு கூட கொண்டு போகும்.
கொண்டு போயிடுவாங்க.
ஸோ அது வந்து ரொம்ப கிரிட்டிக்கலானது.
ம்
ஸோ அந்த மாதிரி இப்போ நிலைமைக்கு போகாமல் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து கொழுப்போட திரட்சி தானே. ஸோ அந்த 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 இதை கரையிற வைக்கிற மாதிரி வந்து மருந்துகளும் நம்மக்கிட்ட சித்த மருத்துவத்தை நாளங்களை வந்து விரிவடைக்கிற சாஃப்ட் மசிலை டைலேட் பண்ணுற மருந்துகள் இருக்குது.
ம் ம்
ஸோ அதுவும் இதுவும் சேர்த்து நம்ம கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த கல் ஒன்று கரையும், இல்லை அப்படின்னாக்கா அப்படியே அந்த பைப் வழியாக போதாலும் அது கொஞ்சம் விரிவடைஞ்சு கொடுக்கறதுனால ஈஸியாக பாஸ் ஆகி அப்படியே இன்டெஸ்டைனில் அது நமக்கு போய் குடலில் தான் வந்து அதை போய் ஓப்பன் ஆகும்.
ம் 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 ம்
அந்த குடல்ல வந்து ஓப்பன் ஆகி அப்படியே மலம் வழியாக கலந்து நமக்கு வெளியே வரதுக்கான
வெளியே வந்துடும். Super sir, super super. அப்படிதான் பண்ணீங்க.
ஆமாம் ஆமாம். ஸோ அதை வந்து நம்ம அப்படி கொடுக்கும்போது அவங்களுக்கு இது. ஸோ இந்த மருந்து எடுக்கும்போது பத்தியம் வந்து ரொம்ப முக்கியம்.
முக்கியம்.
ஏன் அப்படின்னாக்கா இது நான் வெஜிடேரியன் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது.
ம்
கொழுப்பு சார்ந்த உணவுகளோ புரதம் சார்ந்த உணவுகளோ இது சாப்பிடக்கூடாது.
ம் ம்
ஈஸியாக ஜீரணிக்கிற உணவுகள் மட்டும்தான் அவங்க வந்து எடுக்கணும்.
ம்
எவ்வளோக்கு எவ்வளோ வந்து லைட் ஃபுட்டாக ஆவியில் வெந்த உணவுப் பொருட்களை வந்து எடுக்கிறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவங்களுக்கு வந்து வயிற்றுக்கும் நல்லது, சீக்கிரமாகவும் ஜீரணமாகும், அந்த கல் கரையிறதுக்கும் வந்து ஹெல்ப் பண்ணும்.
ம்
ஏன் நான் வெஜிடேரியன் எடுத்தா அப்படின்னாக்கா மறுபடியும் பைல் செக்ரெட் பண்ணுறதுக்கான தேவை வந்து அந்த இடத்துல வருது. ஸோ அப்போ அந்த புரதங்களை வந்து செரிக்கிறதுக்கான அந்த நீர் தேவை.
ம்
ஸோ முடிஞ்ச வரையும் அதை ரெஸ்ட் கொடுத்து நம்ம வந்து மெயின்டைன் பண்ணும்போது நமக்கு சீக்கிரமாகவும் கல் கரையும், ப்ளஸ் வந்து நமக்கு சீக்கிரமாகவும் வெளியில் வந்துடும், வயிற்றுக்கும் நல்லது, லிவருக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்த மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ம் வந்துடும். Super sir, super sir.
ம்
இப்போது கல் வராமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால், ஒருவேளை இப்போ அம்மா பார்த்தீங்கன்னா கல் வெளியே வந்துருச்சு, இப்போ குணமாயிட்டாங்க.
ம் ம்
இப்போ இவங்களுக்கு ஸ்டோன் ஃபார்ம் ஆகக்கூடாது அப்படின்னு, அந்த கொழுப்பான கெட்டியான கொழுப்பு ஃபார்ம் ஆகக்கூடாதுன்னா இவங்க என்ன மாதிரியான உணவு முறைகளை கடைப்பிடிச்சா நல்லது?
அதாவது வந்து உணவுப் பொருட்களில் எப்போதும் வந்து நான் வெஜிடேரியன் வந்து இப்போ இவங்க வந்து அதிகமாக எடுத்துக்கிறது வந்து தவிர்க்கிறது வந்து ரொம்ப நல்லது.
நல்லது. ஆ ஆ ஆ ம்
நல்லது. ஈஸியாக ஜீரணிக்க ஆகக்கூடிய உணவுப் பொருட்களை, அப்புறம் இந்த நீர் காய்கறிகள் இருக்குது இல்லைங்களா, சொரக்காய், பூசணிக்காய், புடலங்காய், இந்த மாதிரி இந்த காய்கறிகளை வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து நம்ம எடுத்துக்க வேண்டியதாக இதாக இருக்கும்.
ம் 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 ம்
சீக்கிரமாக ஜீரணிக்கணும். வயிறுக்கு எந்த டிஸ்கம்ஃபர்ட்டும் கொடுக்கக்கூடாது.
ம்
எண்ணெய் பலகாரங்கள் சாப்பிடக்கூடாது, மசாலா ஐட்டம் அதிகமாக சாப்பிடக்கூடாது.
ம்
மற்றபடி எல்லாம் இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை.
ஸோ உப்பு புளி மெயினாக கம்மி பண்ணிக்கணும். ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்கன்னாவே போதும், திரும்பவும் இவங்களுக்கு வந்து அந்த கல் வந்து வராது.
Okay okay, super super.
Motion வந்து கிளியராக மோஷன் நடக்கக்கூடாது மெயினாக.
ஆ ஆ ஆ ம்
ஏன்னா குடல் வாயு, குடல் வாதம் அதிகமாக இருந்துச்சுன்னா அடைப்புகள் வந்து சீக்கிரமாக இருக்கும்.
இயற்கை.
ஸோ குடல் வாதம் வந்து மெயினாக ஃபார்ம் ஆகாமல் பார்த்துக்கணும்.
ம்
மோஷன் போகிறது, குடல் வறட்சி வராமல் பார்த்துக்கிறது, இதெல்லாம் வந்து கம்பல்சரி வந்து மெயின்டைன் பண்ணணும்.
ம் ம் Super sir.
குடலை ஒழுங்காக சுத்தம் பண்ணி இது பண்ணாவே பெரிய பிரச்சனை வராது
வராது. அதுதான் முன்னோர்கள் சொன்னாங்க இல்லையா, சித்தர்கள் சொல்லியிருக்காங்க.
சார்.
அதாவது அஜீர்ணமும் மலச்சிக்கலும் ஆதி நோய்கள், அதனால வரதான் மீதி நோய்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வீதிநோய்கள். ஆமாம்.
உங்ககிட்ட கடைசியாக ஒரு கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, முதல்ல உங்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி.
ஏன்னா நீங்க சொன்னீங்கல்ல, எங்க போனாலும் என்னுடைய கண் அம்மாவை தான் தேடும் அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பா சார்.
இது மாதிரி நேரில் பார்த்துருக்கிற நீங்களும் பார்த்தீங்கன்னாக்கா தாயும் தகப்பனையும் கடைசி வரையும் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. ஏன்னா அவங்க தான் பார்த்தீங்கன்னா வாழும் கடவுள். இந்த உலகத்துல நீங்க கண்ணால் பார்க்கக்கூடிய கடவுள். அப்படிப்பட்ட கடவுளுடைய தரிசனம் எப்பவுமே கிடைக்கணும், அவங்களுடைய ஆசீர்வாதம் இருக்கணும். அதனால அவங்க நாம குழந்தையா இருந்தபோது அவங்க பார்த்துக்கினாங்க, இப்போ அவங்க குழந்தையா இருக்கும்போது நம்ம கடைசி வரையும் பார்த்துக்கணும். அதை கண்டிப்பா பார்த்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். அம்மா பார்த்துக்கிறாங்க, அதனால உங்களுக்கு ரொம்ப நன்றிங்கக்கா. நேரிலே பார்த்துட்டு இருப்பீங்க.
அம்மா ரொம்ப அருமை பேசியிருக்காங்க, அக்காவும் ரொம்ப அருமை பேசியிருக்காங்க. சிகிச்சை கொடுத்த மருத்துவர் ஐயாவும் சரியான ஆலோசனை தான் கொடுத்துருக்காரு. ஒரு சில மருந்துகள் பார்த்தீங்கன்னா குரு மருந்தாக சேர்த்துறதுனால பார்த்தீங்கன்னா வீடியோவில் அது கரெக்டாக சொல்ல முடியாது. ஏன்னா அதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில வெடிவுப்புகள்லாம் இருக்கும். ஆமாங்க சார். அப்படியெல்லாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அது சித்த மருத்துவர்கள் தெரியும் அப்படின்றதுனால உங்களுக்கு சொன்னால் புரியாதுன்றதுனால தான் அந்த மருந்துகளை சொல்ல முடியல. நிச்சயமாக பார்த்தீங்கன்னா வரப்போகிற வீடியோக்களில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மருந்தாக ஐயா செஞ்சு காமிப்பாரு. அந்த வீடியோக்கள் நம்ம அதிகமாக டெலிகாஸ்ட் பண்ணலாம். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம், வணக்கம்.
வணக்கம்.